ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை புதன்கிழமை ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது. நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நீ தேடும் தேடல்களை எல்லாம் உன் எண்ணத்தில் வைத்திருக்கிறாய், சரிதானே? செயல்களில் வேகம் இருக்கிறது, ஆனால் உன் புத்தியிலும் மனதிலும் அதற்கான வேகம் இருக்கிறதா? அதை முதலில் நீ கவனித்தாயா? வேகம் என்பது செயல்களால் இருப்பது அல்ல. புத்தியிலும் மனதிலும் ஒன்று சேர சங்கமித்த வேகம் உன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் அது உயர்த்தி நிற்கும். வேகத்தையும் செயலுக்கான செயல்பாடுகள் எல்லாம் வாய் வார்த்தைகளில் சொல்வதையும் திட்டமிடுதலையும் முதலில் நிறுத்து. உன் பாதைக்கான செயல்பாடுகள் மிக அழகானவை. அதை கடினம் என்ற எண்ணத்தில் பார்ப்பதை முதலில் நிறுத்து. அது உனக்கு பயத்தை ஏற்படுத்தும். அந்த பயம் உனக்கான செயலை செய்ய விடாமல் உன்னை முடக்கிவிடும். உன் ஆற்றலை குறைத்து கொண்டு வரும் என் செல்லமே. அந்த பாதையின் அழகை உன்னால், உன் மனதால், உன் புத்தியால் அதை முதலில் உணர்ந்து அதற்கான இடத்தை உன்னில் அமைத்துக்கொள். பிறகு பார், அந்த பயணத்தின் வானவில்லாய் எல்லா வண்ணங்களில் வர்ண ஜாலங்கள் கொண்டு இருக்கும். வாழ்க்கையில் என்றுமே கடந்து வந்த பாதைகளை சற்று நீ நினைவுபடுத்திக்கொள். நீ எவ்வளவு மாறி உள்ளாய் என்பதை நிச்சயமாக அந்த தருணத்தில் உணர்வாய். உனக்கு கஷ்டங்கள் எப்போதும் இருப்பதை போன்று உணர்கிறாயா என் செல்லமே? நீ வாழ்க்கையில் வெளிவேஷம் போட்டு வாழவில்லை. நீ மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தப்பாய் புரிந்து கொள்கிறார்கள் என்று புலம்புகிறாய். உன் கவலைகளை எல்லாம் விட்டுவிடு. உண்மையான அன்பு கொண்டவர்களை காண்பது அரிதுதான். ஆனால் உன் அன்பையும் அவர்கள் உதாசீனப்படுத்தியவர்களுக்கு நிச்சயமாக உன் அருமையை நான் இந்த சாயப்பா புரிய வைப்பேன். வாழ்க்கையில் உள்ள இன்பங்கள், துன்பங்கள், சோகங்கள் எல்லாம் தண்ணீரில் எழுது. உனக்கான சோக கதைகளை எல்லாம் தண்ணீரில் எழுது. உன்னால் மட்டும் அதை உணர முடியும். நிச்சயமாக அதை எழுதி முடித்த கொஞ்ச நேரத்தில் அடுத்த நிமிடம் அது மறைந்துவிடும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் நீ நினைத்த கஷ்டங்கள் எல்லாம் மறைந்து விடும்படியாகத்தான் இந்த சாயப்பா உனக்கு அருள்பாலிப்பேன். எது நடந்தாலும் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்.
துன்பங்கள் உன்னை காயப்படுத்த அல்ல, துன்பங்கள் உன்னை காயப்படுத்துவதற்காக அல்ல, உன்னை பக்குவப்படுத்தத்தான். ஆம் செல்லமே, உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியான அமைதியுடன் வாழ்வதற்கு உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெற நீ நிம்மதியாய் இருக்கும் சூழலை நான் உன் கண்முன்னே காட்டத் தொடங்கிவிட்டேன். உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த சாயப்பா உன்னோடு தான் நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் உனக்கான எல்லா நிகழ்வுகளுக்கும் முடிவு நான் தான் எடுப்பேன். நிச்சயமாக உன்னை செம்மைப்படுத்தி உயர்த்தி வாழ வைக்கப் போகிறேன். நீ ஜெயமாக வளர்ந்து தழைத்து வாழை போல வாழப்போகிறாய் என் செல்லமே. நீ ஒரு வைரக்கல் உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசவே நான் உனக்கு வெற்றியெல்லாம் நிகழ்த்துகிறேன். நீ இந்த துவாரகமாயின் தாய் தேகத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என் செல்ல பிள்ளை நீ, என்னுடைய உயிர் நீ. உன் சாய்பாபாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல இனிமேல் என் நாவில் தோன்றும். இந்த சொற்களின் பேர் அருளை அந்த நேரத்தில் நீ நிச்சயமாக பெறுவாய் என் செல்லமே. அதனால் நீ எதற்கும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நாளை நல்லதொரு புதன்கிழமை காலை நல்லதொரு விடியலாகத்தான் உனக்கு விடியும். அந்த சமயத்தில் உனக்கு கவலை கஷ்டம் இல்லை. நிச்சயமாக அந்த பொழுது நல்ல பொழுதாக விடிந்து நீ வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகிறாய். பிறகு பார், உன் வாழ்க்கை செழிப்புடனும் சந்தோஷமாகவும் இருக்கப் போகிறது. நீ உன் வாழ்க்கை துணையுடனும் உன் பிள்ளைகளுடனும் சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். அந்த மாதிரியான சூழல் நாளைய பொழுது உனக்கு வந்துவிட்டது. இனி எல்லாமே உனக்கு தேடி வரும். என்ன தெரியுமா? செல்வங்கள், நல்லதொரு உறவுகள், நல்லதொரு மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம், சொந்த பந்தங்கள் என அத்தனையும் உனக்கே பரிசாக தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எல்லாம் உன் கடினமான உழைப்பிற்கு உன் சாயப்பா தரும் அன்பான பரிசுடன் வாழப்போகிறாய். உனக்கு இப்பொழுது சந்தோஷம்தானே? நான் சொல்வதை கேட்டு சற்று உன் மனதில் நல்லதொரு புத்துணர்ச்சி பெற்றிருப்பாய். அதை நீ மனப்பூர்வமாக உணர்ந்திருக்கிறாய் தானே என் செல்லமே? அதையும் மீறி உனக்கு பிரச்சனைகள் வந்தால் கண்ணை மூடிக்கொள். மூடிவிட்டாயா? நிம்மதியான தூக்கம் இல்லை என்று நீ புலம்புகிறாய். கவலைப்படாதே. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று மனதார என்னை வேண்டு தியானி. என்னை மனதார நினைத்தாலே போதும்.
உனக்கு கெட்ட எண்ணங்கள் எல்லாம் விலகி நல்லதொரு தூக்கம் வரும் என் செல்லமே. ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை உறங்கி பல நாட்களாகிறது. மனதில் கவலையுடனும் கஷ்டத்துடனும் நீ படுத்தால் எப்படி உனக்கு தூக்கம் வரும்? பல பிரச்சனைகளை உன் மனதில் போட்டு ரணமாகி ஆக்கி வைத்துள்ளாய். அது வேண்டாம் என் செல்லமே. கஷ்டங்களை தூங்கும் நேரத்தில் தலையணையோடு சேர்த்து அதை அமுக்கி கீழே தள்ளிவிட்டு நிம்மதியாக உறங்க கற்றுக்கொள். பிறகு உன் கஷ்டங்கள் எல்லாம் சூரியனை கண்டதும் பனி விலகுவது போல விலகப் போகிறது. நிச்சயமாக விலகிவிடும். என் வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் ஆகப் போகிறது. இனி எல்லாம் இன்பமயம்தான். இதோ உன் இல்லத்தில் பல மங்களகரமான மங்கள ஓசைகள் கேட்கப் போகிறது. மங்களகரமான பல நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் பஞ்சாக பறக்கப் போகிறது. இதோ உனக்கு தகவல்கள், நல்லதொரு அரசாங்க வேலையிலிருந்து உனக்கு நல்லதொரு தகவல்கள் நாளை கிடைக்கும் என் செல்லமே. நிச்சயமாக அதை பெற்று சந்தோஷத்தில் துள்ளி குதித்து என்னுடைய ஆலயத்திற்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். கவலைப்படாதே. உன்னை பார்த்து அந்த ஆனந்தத்தில் நான் ஆனந்த கண்ணீர் விடுகிறேன் என் செல்லமே. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுகிறாய் அல்லவா? எனக்கெல்லாம் இது கிடைக்காது என்று நினைக்காதே. நிச்சயமாக உனக்கு கிடைக்காமல் வேறு யாருக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். புரிகிறதா? உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். உன்னால் முடியாதது என்பது நீ முயற்சி செய்யாதது மட்டும்தானே. ஆகையால் முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னால் முடியும் வரை அல்ல, உன் லட்சியத்தை தொடும் வரை. ஆம் செல்லமே, நல்லதையே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் நல்லதைத்தானே நடத்தி வைப்பேன். சாயி சாயி என்று என்னை அழைக்கும் பட்சத்தில் உனக்கு நான் நல்லதைத்தானே செய்வேன். கவலைப்படாதே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் தூங்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.